வணக்கம் ஜி.
வணக்கம் சார்.
குரு பெயர்ச்சி பலன்கள் வந்து மகரம் வரைக்கும் பார்த்துட்டோம்.
மகரம் வரைக்கும் பார்த்துட்டோம். ஆமாம்,
அடுத்து கும்பம். கும்பம் வந்து சனியினுடைய ஆட்சி வீடு. இந்த கும்பத்துக்கு குரு வந்து யாருன்னு கேட்டிங்கன்னா 2ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதி. இவருக்கு தனத்தை கொடுக்குறவர், இவருடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவர். அவர் வந்து இது வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்தார். வீடு, நில, வாகன யோகத்தை எல்லாம் அவருக்கு செஞ்சுருக்கார் இந்த குரு. இப்போது 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதாவது மிதுனத்துக்கு, ரிஷபத்திலேருந்து மிதுனத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இதுவும் ஒரு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமான இடம்னு சொல்லலாம். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து புத்திரசானமாக மாறுது 5ஆம் இடம். அப்போ குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இது குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு காலமாகவும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாருன்னா 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் பார்வையாக கும்ப லக்கணத்தினுடைய 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, லக்கணத்தை பார்க்குறாரு. அப்படிம்போது இது வரைக்கும் இவங்களுக்கு இருந்ததிலெல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விதமாக, வேலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, இப்போ குழந்தை பிறந்தால் ஒரு தந்தைங்கிற சாணத்தை அடைகிறார் இல்லைங்களா? அது மாதிரி பூர்வ புண்ணிய சாணம், பாக்கிய சாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 2 இடங்களுமே மிக மிக முக்கியமான இடங்களாக இருக்குது. ஆக இந்த இடத்துக்கு பயிற்சி ஆகிறது கும்பலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பான இடத்துக்கு தான் பயிற்சி ஆகிறாரு.
சிறப்பாக இருக்குது,
அது மட்டும் இல்லாமல் இப்போ உங்கள் இந்த 2ஆம் இடத்துல லக்னாதிபதியே போய் உட்காந்துருக்கார். சுய சம்பாத்தியம் மிக அதிகமாக மாறக்கூடிய விதமாக லக்னாதிபதியே நிற்கிறார். இப்போ 5ஆம் இடத்துக்கு குரு போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு சிறப்பு. இதை விட இன்னொரு சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, 2ஆம் இடத்துல இருக்கிற ராகு லக்னத்துக்கு வந்துடுவார். வந்துட்டால் கொஞ்சம் புதுமையான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடியவராக இந்த மாதிரி வர இந்த 3 விதமான கிரக பயிற்சியுமே கும்பத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு சொல்லலாம்.
நல்லாவே இருக்குது.
என்ன வேணும் கேளுங்க.
இல்லை, அவங்களுடைய கல்வி பேசிக்காக பார்த்தோம்னா
கல்வி இயல்பாகவே இவங்க சிறப்பானவங்க. எந்த வறுமை இருந்தாலும் சரி, இவங்களுக்கு கும்பத்தை பொறுத்த வரைக்கும் 2 விஷயத்துக்கு வாழ்க்கையில் கஷ்டம் வராது. ஒன்று சாப்பாடு, ஒன்று ட்ரெஸ். இது ரெண்டும் ரெடியாக இருக்கிற மாதிரியே இருக்கும் எந்த கஷ்டம் வந்தாலும். அதே மாதிரி கல்வியும் பார்த்திங்கனாலும் இவங்களுக்கு தடை வராது. எப்படி சிரமப்பட்டாவது கல்வி கிடச்சிரும் உங்களுக்கு. நல்ல டீச்சர்ஸ் கிடைப்பாங்க. ஏன்னா 2ஆம் இடம் குருவாயிடுறாரு இல்லைங்களா, 11ஆம் இடம் குருவாயிடுறாரு. அப்படிம்போது ஒரு நல்ல டீச்சர்ஸ் அவங்களே வாலண்டியாக அவங்களுக்கு உதவி செஞ்சு படிக்க வச்சு அந்த மாதிரிலாம் பண்ண முடியும். இல்லாதவங்களுக்கு கூட. இப்போ இருக்கிறவங்களுக்கு அந்த விதமான சிரமமும் இருக்காது. ஜாதகம் நல்லா இல்லைனாலும் கூட கல்வி கிடைச்சிடக்கூடிய பாக்கியம் உடையவங்க அவங்க. நல்ல சிறப்பான. ஏன்னா அர்ஜுனன் இல்லைங்களா, எப்படி துரோணர் விரும்பி கற்றுக் கொடுத்தாரோ அது மாதிரியாக இவங்களுக்கு ஆசிரியர்கள் மிகச்சிறப்பாக அமைவாங்க.
ஆமாம்.
ரொம்ப ஊக்குவிப்பு அதிகமாக இருக்கும். நல்ல ஒரு துணை இருக்குது. கல்வியில் ஒன்றும் தொந்தரவே இல்லை அவங்களுக்கு, சிறப்பு தான் கல்வி.
வேலை வாய்ப்பு எப்படி சார்?
வேலை வாய்ப்பு இப்போ வேலை 10ஆம் இடத்ததிபதி உங்களுக்கு செவ்வாய், ஜலராசி. அதுவும் இப்போ லக்னாதிபதி போய் இருக்கிறதும் ஜலராசி. அப்படிங்கும்போது வேலை வந்து வெளிநாட்டு வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம், அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நல்லாயிருக்கு. மாற்றங்கள் ஏற்படக்கூடியது தான். இப்போ இடம்பெயர்ச்சி ஏற்படலாம். நீங்கள் இருந்துக்கிட்டு இருக்க கம்பெனியே உங்களை வெளிநாடு அனுப்பலாம். அப்போ உங்களுக்கு இந்த கடல் தாண்டி போகக்கூடிய யோகம் உடையவராக நீங்கள் இருக்கீங்க. நிச்சயமாக சிறப்பு, பதவி உயர்வு எல்லாமே இங்கே இருக்குது.
சொந்த தொழில் பார்க்குறவங்க சார்?
சொந்த தொழில் பார்க்குறவங்களுக்கு வருமானம் ஜாஸ்தி தான். ஆனால் இவங்க சொந்த தொழில் பார்க்குறது ரொம்ப ரொம்ப சிரமமான விஷயம். யாருடைய துணையாக தான் பண்ணணும் அவங்க. ஏன்னா இவங்கள்ட்ட இருக்கிற ஒரு மைனஸ் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு வெற்றியை வந்து ரொம்ப சுலபமாக அடைஞ்சிருவாங்க முயற்சி பண்ணி. அந்த வெற்றியை தக்க வச்சுக்க தெரியாது. மிக வேகமான வளர்ச்சி இருக்கும், உயர்ந்துருவாங்க. அந்த வெற்றியை தக்க வச்சுக்க தெரியாமல் அவங்க பிரச்சனைக்குள்ளாவாங்க. அது ஒன்று மைனஸ்.
ஓ,
மறுபடியும் இறங்கி போராடுவாங்க. பார்த்துருங்க, அர்ஜுனன் கும்பலகன் இல்லைங்களா?
ஆமாம்,
பலவித வெற்றிகளை தேடி தந்து அண்ணன்ட்ட கொடுத்தாரு. அண்ணன் சூதாட்டி எல்லாத்தையும் இருந்தார். மறுபடியும் ஒரு காட்டு வாங்குதார்.
போராட ஆரம்பிச்சிட்டாங்க.
அதை விட அதுக்கு அது மறுபடியும் போராடி ஜெயிச்சார் இல்லைங்களா? அது மாதிரியாக கும்பலக்கணத்துக்கு இந்த மாதிரியான நிர்வாக இல்லாமல் போகும். சரியாக நிர்வகிக்க மாட்டாங்க. அதனால் ஏற்படும் தொழில். இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்துங்க. நல்ல துணையை நீங்கள் உங்களுடைய தொழிலுக்கு நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டிங்கன்னா தொழிலில் ஒன்றும் நஷ்டம் இல்லை. இப்போ எல்லாம் ஒன்றும் இல்லை. தொழிலெலாம் இப்போ நல்லா பிரமாதமாக தான் இருக்கும். நான் சொல்கிறது அடுத்த பயிற்சியில் தான் அதெல்லாம் இருக்கும். அது கொஞ்சம் கவனமாக இங்கேருந்து கவனமாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த தோல்விகளை சந்திக்காமல் இருப்பீங்க அப்படிங்கிறது தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு இருக்கும். அடுத்து
திருமண காலம் சார், திருமணம் எப்படி இருக்குது? திருமண காலமாக
திருமண காலங்கிறத விட அது குழந்தை பாக்கிய காலமாக இருக்குது. இன்னொன்று விஷயம் இருக்குது, காதல் திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
வாய்ப்பு உண்டு.
பெற்றோர் பார்த்து வைக்கிற திருமணத்தை விட காதல் திருமணத்திற்கு இங்கே வாய்ப்பு அதிகம். ஆனால் பெரும்பாலும் கும்பலக்கணம் காதல் திருமணத்தை விரும்பக்கூடியவங்க. சொல்லாமலாம் திருமணம் பண்ணுவாங்க.
ம்.
குடும்பம் நடத்திக்கிட்டு இருப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கப்புறம் கூட சொன்னவங்களாம் இருக்காங்க. ஏன்னா கும்பலக்கணம் அப்படிப்பட்டது. நம்ம நண்பரே ஒருத்தர் இருக்காரு, தெரியுமா உங்களுக்கு? குழந்தைக்கு 3 வயசு ஆகி தான் சொல்கிறார் கல்யாணம்னு. அந்த மாதிரி காதல் நிறைவேறினா 5ஆம் இடம் வந்து காதலை குறிப்பிடக்கூடிய இடம். அங்கே தான் குரு பயிற்சி ஆகிறாரு. அப்படிங்கும்போது இது நாள் வரைக்கும் காதல் திருமணம் பண்ணலாம் பண்ணலாம் தள்ளி போட்டு வரவங்க இப்போ கல்யாணம் திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. காதல் திருமணம் மட்டும். ஓகே. அடுத்தது
வீடு வாகனம் அவங்களுக்கு
வீடு வாகனம் அதெல்லாம் இப்போ கொடுத்துட்டாரு, போனதுலேயே கொடுத்து. அதாவது நான் தூரம் நீங்கள் வீடு வாகனங்கிறது ஒரு 35 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு, 35லேருந்து 50 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வீடு வாகன சேர்க்கை அவங்களுக்கு போன ஆண்டுலேயே பயிற்சியில் ஏற்பட்டிருக்கும்.
உண்டு.
இப்போ புதுசாக வேலை பார்க்குறவங்க அடுத்த பயிற்சிகளில் பார்க்கலாம்.
ம்.
ஓகே.
உடல்நிலை எப்படி சார் இருக்கு அவங்களுக்கு?
உடல்நிலை ஆரோக்கியம் தான். இப்போ சீதோஷ நிலை மாறும்போது உடல்நிலை பாதிப்பு கொடுக்கும் உங்களுக்கு. ஆனால் இப்போல்லாம் ஆரோக்கியம் நல்லா இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் ஏஜ்டு பீப்புள் ஒரு 60 தாண்டினவங்க அந்த கிளைமேட் மாறும்போதெல்லாம் அவங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கும்.
ம்.
பொதுவாக கொஞ்சம் தேன் எடுத்துக்கிட்டே வந்தாங்கன்னா இந்த மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் அவங்களுக்கு இல்லாமல் இருக்கும்.
எல்லாமே இருக்கும். இவங்களுக்கு என்ன அறிவுரை இப்போ?
அறிவுரை அவங்க இதுதான் அறிவுரைங்கிறத ஏற்கனவே நம்ம சொன்னது தான். வெற்றியை தக்க வச்சுக்கோங்க. ஒரு வெற்றி அடையும் போது அடுத்த வெற்றியை ஈஸியாக கிடச்சிரும்.
வெற்றி அவங்களுக்கு ஈஸியாக கிடச்சிருது.
அந்த வெற்றியை தக்க வச்சுக்கிறது தான் உங்களுக்கு அறிவுரையே. அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ இல்லை ஒரு நல்ல ஒரு மனைவியோ அல்லது யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களுக்கு, ஏன்னா உங்களுடைய மனைவியாக வரக்கூடியவங்க அல்லது உங்களுடைய கணவராக வரக்கூடியவங்களாம் நல்ல திறமை, நிர்வாக திறமை உடையவங்க, ஆனால் முன்கோபக்காரங்க. அப்படி தான் உங்களுக்கு வருவாங்க. நீங்கள் பெண்ணாக இருந்தாங்கன்னு வச்சுங்க, ஆண் வந்து இந்த மாதிரி கேட்டகரியில் இருப்பாங்க. இவர் ஆணாக இருந்தாங்கன்னா பெண் அந்த கேட்டகரியில் இருப்பாங்க. நிர்வாக திறமையுடையவங்களாக இருப்பாங்க.
ம்.
அவங்களுடன் ஒத்துழைச்சு போனாலே உங்களுக்கு சரியாக போயிடும். அவங்க சொல்கிறத நீங்கள் கேட்டிங்கனாவே உங்களுக்கு ப்ராப்ளம் குறையுது.
இப்போ கும்பலகணத்தை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது இந்த குரு பயிற்சி.
இந்த இது குரு பயிற்சி நல்லா இருந்துச்சு. ஏற்கனவே சனி பயிற்சி அதுன்னு சொல்லுங்க, அதுவும் நல்லா தான் இருந்தது. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு வெரி குட் பயிற்சி தான்.
இப்போ இது எந்த மாதம் பிறந்தவங்க சார்? இந்த கும்ப ராசியை வந்து உங்க
Kumbamrasi பார்க்கணுன்னா அவங்க ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க,
இந்த பலனை நம்ம அவங்க கரெக்டாக இருக்கும்.
இந்த பலன் அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். Kumbamrasi யில் பிறந்தவங்க. அதே மாதிரி Kumbam laknam, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது Kumbam laknam தான் நம்ம சொல்கிறோம்.
லக்னம் தெரிஞ்சால் அதை பார்த்துக்க போகிறாங்க.
ஆமாம்,
லக்னம் தெரியாதவங்க ஆவணி மாதமா
ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் கும்பராசிக்கு நீங்கள் பார்த்துக்கலாம்.
கும்பராசி தான்.
இந்த இது உங்களுக்கு பொருந்தும்.
பொருந்தும்.
ஆமாம், அதாவது ராசிங்கிறது மனம் எப்படி செயல்படுறதுங்கிறது தான்.
Okay okay okay.
ஆமாம், அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு ராசி தான் தெரியணும் அப்படின்னாக்க ஆவணி மாதத்தில் பிறந்தவங்க இந்த பலனை பாருங்கள், இது உங்களுக்கு பொருந்தும்.
இந்த பலன் அவங்களுக்கு ஒத்து போகும் சார். இப்போ அடுத்த லக்னத்துக்கு போவோம்.
ஓகே, வேறு என்ன கேட்க? ஆ ஆ
அதுக்கு முன்னாடி என்னென்னா, இந்த இப்போது ஒரு இயற்கை சீற்றம், இந்த பூகம்பம் ஒன்று நடந்தது.
ஆமாம்.
அது கொஞ்ச நாளாகவே இந்த பூகம்பம் நடந்ததுக்கு அப்புறமே பார்த்திங்கன்னா, இந்த நிறைய சோஷியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகம் சொல்கிறவங்க, ஜோதிடர்னு சொல்லிக்கிறவங்க ஏன் இந்த மாதிரி அட்வான்ஸாக தனிப்பட்ட ஒரு நபருக்கு வந்து இந்த மாதிரி பலன் சொல்கிறாங்க, நீ இப்படி இருக்கும், அப்படி இருக்கும், அப்படி இருப்ப, அப்படி இருப்புன்னு சொல்கிறாங்க.
ம் ம்
இந்த மாதிரி இயற்கை சீற்றங்களை பற்றி ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க? சமீபத்தில் ஒரு ஜிகேன்னு ஒரு, ஆமாம், நீங்கள் பார்த்துருப்பீங்க, அது அவர் கொஞ்சம் கடுமையாகவே விமர்சித்திருந்தார்.
ஆ பார்த்தீங்களா? ஓகே ஓகே.
அதை அது கேள்வி எல்லார் மனசுலையும் இருந்திருக்கலாம். மேபி அதை நம்மளே கேட்டுக்கலாம் என்னன்றதுக்காக தான் உங்களுக்கு.
இல்லை, நல்ல கேள்வி தான் ஜி. ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னு, அதாவது கேட்குறது ரொம்ப ஈஸியாக கட்டலாம் அவங்க.
ஏன்னா இது வந்து ஜோதிடத்தை பற்றி யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, இந்த மாதிரி இயற்கை சீற்றங்கள் நடக்கிற போதெல்லாம் வந்து அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு கேள்வியை வச்சிடறாங்க. ஜோதிடர்கள்லாம் ஏன் சொல்கிறது இல்லை அப்படின்னா, ஜோதிடர்களுக்கு யாருக்கு முதல்ல ஃபண்டு பண்ணுறாங்க? பெரிய பெரிய அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ராஜாக்கள் என்ன பண்ணாங்கன்னா, விக்ரமாதித்தன் மகாராஜா தான் வந்து இதுக்கான ஒரு அடித்தளமே போட்டவர். இப்போ இந்த வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம போனதில் நம்ம பேசணும் இல்லைங்களா, அதில் என்னன்னு கேட்டிங்கன்னா அதுலேயே இருக்குது விக்ரம ஆண்டுன்னு ஒன்று போடுவாங்க. கொல்லம் ஆண்டு, விக்ரம ஆண்டு, கசலி ஆண்டு, அந்த மாதிரியான வருது, ஹஜ்ரி ஆண்டுன்னு வருது இல்லைங்களா. அதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்தந்த காலகட்டத்தில் வந்து இந்த ஜோதிடத்திற்காக மிகுந்த உதவிகளை செஞ்சவங்க. அந்த மாதிரி விக்ரம ஆண்டுன்னு வரும், விக்ரம ராஜான்னு ஒரு ஆண்டு வரும். அந்த விக்ரமன்கிறவர் தான் இந்த ஜோதிட வாய்மொழியாக இருந்த ஜோதிடத்தினுடையதை ஓலைச்சுவடிகளாக கொண்டு வந்தார், கன்வே பண்ணார். கன்வே பண்ணி இது ஒரு ஃபார்மெட்டு கொண்டு வந்தவர் யாருன்னு சொன்னால் விக்ரமன். அப்போ அந்த மாதிரியாக வந்து ஒரு ஜோதிடத்துக்கு ஒரு இது எவ்வளோ பெரிய விஷயம். ஏன்னா ஒரு 2000 3000 வருடமான டேட்டாஸ் இருக்குது, உங்களுக்கு பாடல்கள் இருக்குது. அந்த பாடல்கள் இந்தந்த வருடத்தில் மழை இப்படி பொழியும், இந்த மாதிரியான இயற்கை சீற்றங்கள் நடக்கும், பெரிய பெரிய விளைவுகள் நடக்கும், விளைச்சல் இருக்காது அப்படிங்கிறதெல்லாம் வந்து சின்ன சின்ன செய்திகளாக அவங்க கொடுத்துருக்காங்க. எப்போ விதை விதைக்கணும், எப்போ அந்த மாதிரிலாம் வரும், எப்படி வீடு கட்டணும். இப்போ இந்த பூகம்பத்தெல்லாம் பார்க்காம இருந்திருப்பாங்க அந்த காலத்தில், பார்த்துருப்பாங்க.
கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க.
இந்த டேட்டாஸ் எல்லாம் இருக்குது.
அன்றைக்கி வந்து ராஜாக்கள்லாம் ஒரு குழு மாதிரி அமைச்சு அவங்களுக்கு ஆராய்ச்சி பண்ணி ஒத்துழைச்சாங்க.
ஒத்துழைச்சாங்க ஜி.
ஆமாம்,
அதனால் உங்களுக்கு வந்து இந்த இது வந்து வந்திருக்கு உங்களுக்கு. இப்போ நாங்கள் வந்து நானும் ஒரு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு போகிறேன், பூகம்பத்தை பற்றி ஒரு ஆராய்ச்சி தனிப்பட்ட முறையில் பண்ணுறேன்.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணுறீங்க.
எனக்கு நேரம் கிடைக்கும் போது பண்ணுறேன், என்னுடைய சர்டிஃபிகேஷனுக்காக பண்ணிக்கிறேன். நான் அதை வந்து இந்த காலத்து இந்த டேட்டில் வந்து பூகம்பம் நடக்குன்னு நான் சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இது யாருக்கு பயனாகும்? சம்மந்தப்பட்ட நாட்டுக்குரிய விஷயம் அது. இப்போ ஜப்பானில் வந்து எப்போல்லாம் நிலநடுக்கம் நடந்திருக்குன்னு ஒரு 1900லேருந்து 2015 வரைக்கும் நான் ஒரு டேட்டாஸ் எடுத்தேன். அதில் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்க, இப்போ அமாவாசை ஒட்டி நடக்கக்கூடிய திதிகள், அல்ல அமாவாசைக்கு அடுத்த நாள் அமாவாசை, இந்த 3 நாட்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த 3 நாட்களில் பூகம்பம் நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்குது.
இதே போல் தான் பௌர்ணமிலையும்
ஆமாம், அதாவது என்னென்னு கேட்டால் தினசரி பூகம்பம் நடக்கும் உங்களுக்கு, தினசரி நில அதிர்வுகள் உண்டு. ஆனால் ஒரு ரிக்டர் அளவுகளில் 5க்கு மேலே உள்ளது தான் உங்களுக்கு நோட்டட் ஆகும். 7க்கு மேலே போச்சுன்னா விளைவுகள் பெருசாக இருக்கும். 9 பாயிண்ட்லாம் நடந்திருக்கு. அப்படி நடக்கும்போது என்னன்னா உங்களுக்கு கிரக நிலைகள் எந்த கிரகம் இதற்கு மிக மிக முக்கியமான கிரகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான் மிக மிக முக்கியமான கிரகமாக இருக்கும். அதனுடைய கோணங்கள் அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்குது. அது பூமியினுடைய ஈர்ப்பு விசையிலையும் சூரியனுடைய ஈர்ப்பு விசையிலும் ரெண்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு கிரகமாக இந்த சந்திரன் இருக்குது. அதுவும் நகரக்கூடிய கிரகம், பூமியும் நகரக்கூடிய கிரகம், பூமியும் ஒரு பல தட்டுக்களாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம். அதாவது முழு கல் இல்லை இல்லையா, தனித்தனி தட்டுகளாக இருக்குது. அப்போ அதனுடைய ஈர்ப்பு விசையில் வந்து எங்கேயாவது ஒரு மாற்றம் நடக்கும்போது என்னென்னா இன்னும் மக்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னு வச்சுக்கங்களேன். எப்படின்னா, இப்போ நீங்கள் தண்ணி வச்சுருக்கீங்க, ஒரு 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 இதில் வச்சுருக்கீங்கன்னு வச்சுங்களேன், கிணத்துல வச்சுருக்கீங்க, நீங்களும் இழுக்கிறீங்க, அவரும் இழுக்கிறாரு, ரெண்டு பேரும் சமமாக இழுத்துக்கிட்டு போது அங்கே ஆட்டம் இருக்காது.
ஒரு கிண்ணத்தில்
ஆனால் யாராவது பிடிச்சி கொஞ்சம் வேகமாக இழுக்கும்போது என்ன ஆகும், இந்த தண்ணி ஆடி அலம்பும் சிந்தும்.
அலம்ப ஆரம்பிச்சிடும்.
இதுதான் நடக்குது இந்த பௌர்ணமி அமாவாசைகளில் நடக்கக்கூடியது.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ இந்த டேட்டாஸுகள் வந்து என்னென்னா, இப்போ அவங்க நமது முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த மாதிரியாக ஒரு கோணத்தில் வரும்போதெல்லாம் விலை, ஏன்னா நம்ம ஆட்கள் பண்ணது முழுக்க முழுக்க கிரகங்களை வச்சு தானே தவிர இந்த சயின்ஸை வச்சு இல்லை.
சயின்ஸை வச்சு இல்லை.
அவங்க
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன்லி சயின்ஸ் பக்கமே போய்கிட்டு இருக்காங்க.
நிற்கிறாங்க.
ரெண்டும் கம்பைன் பண்ணாங்கன்னா ஒரு முடிவுக்கு வந்துடலாம்.
ரெண்டும் கம்பைன் பண்ணாங்கன்னா முடிவுக்கு வரலாம். அந்த ரெண்டையும் சேர்த்து பண்ணக்கூடிய அளவுக்கு இது அரசாங்கம் தான் செய்ய முடியுமே தவிர தனிப்பட்ட நபர்கள் செய்ய முடியாது. தனிப்பட்ட நபர்னால் இப்போ நமக்கு ஃபண்டு இல்லை, இப்போ எனக்கு ஃபண்டு கிடையாது, நான் இதை வந்து மக்களெல்லாம் ஏமாற்றி வாங்கணும்னு நானும் கிடையாது. இப்போ யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்க, யாராவது முன் வந்து இந்த ஆராய்ச்சியை பண்ணுங்கள் அப்படின்னு ஒரு உதவிக்கு வந்தாங்கன்னா தான் நம்ம அதெல்லாம் செய்ய முடியும். ஒரு குழுவாக அமைச்சு நம்ம செய்ய முடியும். ஏன்னா நான் ஒரு தனிப்பட்ட நபரே வந்து இவ்வளோ விஷயங்களை கேதர் பண்ணிட முடியாது. இதுக்குன்னு ஒரு குழு அமைக்கணும். குழு அமைச்சு நமக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தேவை, இதனுடைய டேட்டாஸ் தேவை அப்படிங்கிறத பண்ணோம்னால் ஒரு 2 ஆண்டுகள்லையோ 3 ஆண்டுகள்லையோ அடுத்து நிகழக்கூடிய விளைவுகளை நம்மளால் சொல்லிட முடியும்.
துல்லியமாக சொல்லிடலாம்.
சின்ன சின்ன தவறுகள் வரலாம், அதில் என்ன கரெக்ஷன் பண்ணுங்கிறது அப்படி அப்படியே படிப்படியாக போனோம்னா ஒரு 10 ஆண்டுகளில் வந்து 20 ஆண்டுகளில் வந்து நமக்கு பூமிக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை இன்னும் இதை விட ரொம்ப சிறப்பாக எடுக்க முடியும். அப்போ எந்தெந்த இடங்கள்லாம் பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது, அவர்களை எப்படி நம்ம ஷிஃப்ட் பண்ண வேண்டியிருக்கும், அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துலலாம் கட்டக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொண்டு போக முடியும். அப்போது இது ஒரு பெரிய நிகழ்வு. அது ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்லிடுறாங்க. ஜோதிடர் ஏன் சொல்லலை அப்படி கேட்டு தான், கோபி கேட்டு தான் நானே இந்த பூகம்ப ஆராய்ச்சி பண்ணது நான். அது மாதிரி அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த ஜிகேவா, அவர் என்ன மிஸ்டர் ஜிகே, அவர் மற்ற சேனல் சம்மந்தப்பட்டவங்க எல்லாமே அதெல்லாம் அவங்களுடைய வயிற்று பொழப்பாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இதை சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு அந்த இது ஏறுது, வியூஸ் ஏறுது. அப்பப்போ வந்து ஒரு வருஷத்தில் ஒரு 4 தடவையாவது ஜிகே வந்து அந்த ஜோதிடத்தை பற்றி எப்படி பேச, ஏன்னா ஒரு வீடியோவில் தெரிஞ்சு சொல்லிடலாம் இல்லையா?
ம்
அப்பப்போ ஒரு வருஷத்தில் ஒரு 4 வீடியோ அந்த மாதிரி ஜோதிடத்தை பற்றி மட்டமாக பேசி போடுவார். அது அவங்களுடைய பிழைப்பு, அவ்வளோதான். நான் அப்படி தான் எடுத்துக்கினே தவிர, வாங்க என்ன ஆராய்ச்சிக்கு நிறைய பேர் வாங்க வந்தீங்கன்னா தாராளமாக இதை சொல்ல முடியும். ஃபண்டு வேணுமே, யார் செய்வாங்க? அந்த காலத்தில் விக்ரமாதித்ய ராஜா செஞ்சார். இந்த காலத்தில் செய்கிறதுக்கு ஆட்கள் குறைவு, நேர்மையான ஜோதிடர்கள் கிடைக்கிறது கஷ்டம். அது வேறு. ஏன்னா ஒரு குழுவாகலாம் செஞ்சு அரசாங்கம் செய்கிறதுக்கு முன் வந்தாங்க.
அது வந்து பயனில்லாமல் போச்சு. சேர்ந்த ஆட்கள், சேர்க்கப்பட்ட ஆட்கள் எல்லாமே ஜோதிடத்தை வளர்க்குற விட்டுட்டு வேறு மாதிரி போயிடுச்சு அது. அதனால் அதெல்லாம் கலைஞ்சு போச்சு. ஒரு யூனிவர்சிட்டியில், மதுரை யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் அந்த ஜோதிடத்துக்கான டிப்ளமோ இருக்க தவிர வேறு எங்கேயும் இல்லை. அப்படி போயிட்டுருக்கு. அதனால் சொல்ல முடியும், சொல்ல முடியாமல் இல்லை. சொன்னவங்க தான் 400 வருஷம் கழித்து பிறக்க போகிற மனிதன் எப்படி இருப்பான்னு முதற்கொண்டு உத்தரகாலத்தில் அவர் மகாகவி காளிதாசர் சொல்லியிருக்கார். நம்மளாலையும் சொல்ல முடியும். அதற்கான பொருளாதாரம்னு ஒன்று இருக்கு இல்லையா? சொல்லலாம், சொல்ல முடியும், பண்ணுவோம்.